lankasri நேயர்களுக்கு வணக்கம். நாடளாவிய ரீதியில் இன்று பதிவான பல முக்கிய செய்திகளை தெளிவாகவும் சுருக்கமாகவும் srilanka360 நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ளலாம். பாடசாலைகளுக்கு மீண்டும் விடுமுறையை அறிவித்த கல்வி அமைச்சு. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கு இன்று முதல் 2026 ஜனவரி 4ஆம் திகதி வரை விடுமுறை.
2026ஆம் ஆண்டு கல்வியாண்டின் முதலாம் தவணையின் முதல் கட்டத்திற்காக அனைத்து பாடசாலைகளையும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கு 2025 12/23 முதல் 2026 1/4 வரையிலும், முஸ்லிம் பாடசாலைகளுக்கு 2025 12/27 முதல் 2026 1/4 வரையிலும் விடுமுறை வழங்கப்படும் என்றும் அமைச்சகம் கூறுகிறது. 2026ஆம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது தவணை 11/9/2025 திகதியிடப்பட்ட சுற்றறிக்கையின் அடிப்படையில் செயல்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு 450 மில்லியன் டாலர் உதவியை அறிவித்த இந்தியா. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து விரிவான கலந்துரையாடல் நடத்திய ஜனாதிபதி.
இலங்கையில் டிட்வா புயலால் சேதமடைந்த பகுதிகளை மீண்டும் கட்டியெழுப்ப இந்தியா 450 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கும் என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதில் சலுகை கடன் தொகையாக ரூபா 350 மில்லியன் மற்றும் மானியமாக 100 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகியவை அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான கலந்துரையாடலின் விவகாரங்களை வெளிப்படுத்திய அவர், பிரதமர் நரேந்திர மோடி அனுப்பிய கடிதம் அவசர நிலைகளில் முதல் பதிலளிப்பாளராக இந்தியா செயல்படும் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துகிறது. அதன்படி இலங்கைக்காக 450 மில்லியன் டாலர் மறுசீரமைப்பு உதவித்தொகை வழங்க உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த உறுதியை எவ்வாறு விரைவாக நடைமுறைப்படுத்தலாம் என்பதே எங்கள் கலந்துரையாடலின் மையமாக இருந்தது என அவர் தெரிவித்துள்ளார்.
கண்டியில் இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பாமல் சிக்கிக் கொண்டுள்ள 400 குடும்பங்கள். மக்களுக்கு தேவையான பொருட்கள் ஹெலிகாப்டர் மூலம் வழங்கி வைப்பு.
டிட்வா சூறாவளி வந்து சென்று ஒரு மாதத்தை நெருங்கும் நிலையில் கண்டி மீமுறை கிராமத்தில் சுமார் 400 குடும்பங்கள் இன்றும் இருளிலும் வெளித்தொடர்பு அற்ற நிலையிலும் இருப்பதாக கண்டியிலுள்ள சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மீமுறை கிராமத்தில் சுமார் 400 குடும்பங்களுக்கு நேற்று வரை மின்சாரம் கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களில் அந்த பகுதியில் பெய்து வந்த கனமழை காரணமாக புனரமைக்கப்பட்டு வந்த வீதி மீண்டும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னாரில் பண்டிகை காலத்தை முன்னிட்டு சுகாதாரத்துறை விசேட சுற்றிவளைப்பு. வெளி உணவுகளை உட்கொள்வோர் அவதானத்துடன் செயற்படுமாறும் எச்சரிக்கை.
மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட பல்வேறு உணவகங்கள், சிற்றுண்டி சாலை, வீதி உணவகங்கள் மீது மன்னார் பொது சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து பல்வேறு ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பண்டிகை காலம் என்பதன் அடிப்படையில் அதிகளவான சுகாதாரமற்ற உணவுகள் மற்றும் சிற்றுண்டி விற்பனை செய்யப்படுவதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைவாக குறித்த ஆய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மன்னார் நகரசபை பகுதியில் பண்டிகை கால நடைபாதை வியாபார நிலையங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டி மற்றும் ஐஸ்கிரீம் விற்பனை நிலையங்கள் மீதும் சுகாதாரத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
25 நாட்களுக்கு பின்னர் இணைக்கப்பட்டுள்ள கிளிநொச்சி முல்லைத்தீவுக்கான போக்குவரத்து இந்திய இராணுவத்தின் துணையால் விரைவாக நிறைவடைந்த புனரமைப்பு பணிகள்.
வெள்ள அனர்த்தம் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 பிரதான வீதியில் 11ஆம் மைல்கல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலம் சேதமடைந்திருந்தது. இதன் காரணமாக கிளிநொச்சி முல்லைத்தீவுக்கான போக்குவரத்து வட்டக்கச்சி ஊடாகவே மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் குறித்த பாலத்தின் ஊடாக போக்குவரத்து இன்றைய தினம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாலத்தின் புனரமைப்பு பணிகளை இந்திய இராணுவத்தினர் மற்றும் இலங்கை இராணுவத்தினர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் இணைந்து துரித கதியில் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
அரசாங்கம் பட்டதாரிகளுக்கு அநீதி இழைப்பதாக குற்றச்சாட்டு. 53,000 பட்டதாரிகளுக்கு ஒரே தடவையில் நியமனம் வழங்கியதாக கோட்டாபாயவை நினைவு கூறிய இலங்கை பட்டதாரிகள் சங்கம்.
பாடசாலைகளின் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இருந்து ஆசிரியர் பணிபுரிந்து வருகின்ற பட்டதாரிகளது நிரந்தர ஆசிரியர் நியமனம் மறுக்கப்பட்டு பாடசாலைகளில் இருந்து ஏனைய திணைக்களங்களுக்கு மாற்றுவதற்கு கல்வி அமைச்சு ஏற்பாடு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இன்று மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இலங்கை பட்டதாரிகள் சங்க தலைவர் தலைமையில் பட்டதாரிகள் முறைப்பாடு செய்துள்ளனர். 6 வருட ஆசிரியர் பணியை வைத்து போட்டி பரீட்சை இல்லாமல் பிரத்யேக பரீட்சை வைத்து எங்களை ஆசிரியர் பணிக்கு உள்வாங்க வேண்டும். இருந்தபோதும் எங்கள் தொழிலுரிமை அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளோம் என இலங்கை பட்டதாரிகள் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார்.
அலரி மாளிகையில் வைத்து பிரதமரை சந்தித்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
இதன்போது வலுவான நிர்வாக நடவடிக்கைகள் மற்றும் நிறுவன கட்டமைப்புகள் மூலம் அனர்த்த நிலைமைகளுக்கு பதிலளிப்பதற்கான பயனுள்ள முறைமைகளை நடைமுறைப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் இங்கு வலியுறுத்தினார். ரயில் பாதைகள் மற்றும் பாலங்களை மீளமைத்தல் மற்றும் நாட்டின் விவசாயத்துறையை வலுப்படுத்தல் உள்ளிட்ட விடயங்களில் இலங்கைக்கு ஆதரவளிக்க இந்தியா தயாராக உள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் இந்த சந்திப்பில் உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில் அவசர அனர்த்த நிலைமையின் போது மக்கள் வழங்கிய தன்னார்வ பங்களிப்பு மற்றும் கூட்டு நடவடிக்கைகள் குறித்து சுட்டிக்காட்டிய பிரதமர் ஸ்திரத்தன்மை உறுதி செய்தல், இடர் குறைப்பு மற்றும் பாதுகாப்பு வழிமுறைகளை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் வலியுறுத்தினார்.
பிரதேச சபை பெண் உறுப்பினருடன் முரண்பட்ட அர்ச்சுனா எம்பி வாக்குவாதத்தை தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாக போலீசார் மீதும் குற்றச்சாட்டு.
வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் பெண் உறுப்பினர்கள் இருவரை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தாக்குகின்ற பாணியில் சென்று கதைத்தமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை அர்ச்சுனாவிற்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் ஜெசீதனுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதமும் இடம்பெற்றது. இதன்போது குறித்த பெண் உறுப்பினர்கள் நல்லூரை இடிக்கும்படி கோரினீர்கள், இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் 5க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த பகுதியில் இருந்தபோதும் அர்ச்சுனாவை தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாகவும் போலீசார் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
சிவனொளி பாதமலையில் பொலித்தீன் பாவனையை குறைப்பதற்கு தீர்மானம். யாத்திரை காலத்தை கருத்தில் கொண்டு அமைச்சரவை வழங்கிய அனுமதி.
சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட்டு 6 மாத காலம் நீடிக்கப்படுகிறது. குறித்த காலப்பகுதியில் அங்கு வருகை தருகின்ற யாத்திரிகள் மற்றும் ஏனைய நபர்களால் கழிவகற்றப்படும் உக்கலடையும் மற்றும் உக்கலடையாத கழிவுப் பொருட்கள் அப்பிரதேசத்தில் அதிகளவில் சேர்கின்றன. அதற்கமைய சிவனொளி பாதமலை யாத்திரை காலத்தில் குறித்த பிரதேசத்தில் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பதற்காக 2025ஆம் ஆண்டு தொடக்கம் சுற்றாடல் அமைச்சு கீழ்காணும் படிமுறைகளை கடைபிடிக்கின்றமையை சுற்றாடல் அமைச்சர் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தியதுடன் அமைச்சரவை உடன்பாடு வழங்கியுள்ளது.
இலங்கையின் அனைத்து துறையிலும் பாதிப்பை ஏற்படுத்திய டிட்வா புயல் பொருளாதாரத்திற்கு ஏற்பட போகும் பாதிப்பு குறித்து அச்சுறுத்தும் பேராசிரியர் காமினி வீரசிங்க.
டிட்வா சூறாவளி இலங்கை பொருளாதாரத்திற்கு மரண அடியை கொடுத்துள்ளதாக பொருளாதார நிபுணர் பேராசிரியர் காமினி வீரசிங்க தெரிவித்துள்ளார். கோவிட் பாதிப்புக்கு பின்னர் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மற்றும் வங்குரோத்து நிலைமையிலிருந்து மெல்ல மீட்சி பெறும் இலங்கை பொருளாதாரத்திற்கு பாரிய தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக எனக்கு தோன்றுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். டிட்வா பாதிப்பில் ஏற்றுமதி வருமானம் குறையடையலாம், அதனால் இறக்குமதி அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயம் எங்களின் வெளிநாட்டு கையிருப்பில் பாதிப்பை ஏற்படுத்தலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் 2027ஆம் ஆண்டில் கடன் மீள் செலுத்த வேண்டும். இவ்வாறு இலங்கையின் பொருளாதாரம் பாரிய நெருக்கடியை நோக்கியே செல்கிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள lankasri யூடியூப் தளத்துடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.